லைனிங் பிளவுஸ் தைக்கும்போது இந்த மாதிரி இன்ட்டு ஆம்கோல் கிட்ட ஜாயிண்டிங் பர்ஃபெக்டாக வரலையா? சரி, இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் சுலபமாக எப்படி ரொம்ப வேகமாக எப்படி வந்து லைனிங் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாகவே நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் பீஸ், அதாவது வந்து ப்ளவுஸோட பேக் பீஸ். நம்ம என்றைக்குமே லைனிங் ப்ளவுஸாக இருக்கட்டும் இல்லை நார்மல் ப்ளவுஸாக இருக்கட்டும், ப்ளவுஸோட உயரத்தை கரெக்டாக கால்குலேட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸை இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குங்க. நம்மளுக்கு வந்து வச்சு திருப்புறது அந்த லைனிங் பீஸாக இருந்ததுன்னா வச்சு திருப்புற மாதிரியாக இருந்ததுன்னா மேலே அப்படியே சுற்றி கழுத்துக்கிட்ட தையல் போட்டுட்டு திருப்பி தைச்சி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு நான் வேற ஒரு லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அதில் கூட உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாகவே எப்படி வந்துட்டு ஹெம்மிங்லாம் இல்லாமல் ஈஸியாக எப்படி வந்துட்டு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத நான் காமிச்சிருப்பேன். ஸோ நான் இது ஏன் அப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து நான் லேஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏன் இதை வச்சு திருப்பலை அப்படி இல்லைன்னா, சம்டைம்ஸ் வந்து அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து உள்ளே ஒரு கேன்வாஷோ இல்லை எக்ஸ்ட்ராவோ கிளாத் வச்சு திருப்பாமல் இருந்தால் இந்த மாதிரி லேஸ் வச்சு போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக சுருக்கம் வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்காக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா லேஸ் வச்சு அட்டாச் பண்ணுங்கள். பார்க்க ஃபினிஷிங்காகவும் இருக்கும். கழுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு அந்த எந்த ஷேப்புக்கு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறோமோ அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரும். ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக பேக் பீஸ் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸு அதே மாதிரி தான் நான் வந்து மெயின் பீஸில் லைனிங் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். ரெண்டு பீஸுமே நான் அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா சென்ட்ரு டாட்டு வந்து எப்படி வந்து பர்ஃபெக்டாக மார்க் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் வந்து வேற ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கார்டில் கொடுக்குறேன், இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்னும் தெளிவாகவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து எப்படி வந்துட்டு கப் ஷேப் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து வைக்கிறது அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இவங்களோட அளவுக்கு வந்து 42 இன்ச்சஸ்ஸு. ஏற்கனவே நான் 42 இன்ச்சஸ் அளவுள்ள ப்ளவுஸ் வந்து நான் வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ பிஃபோர் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள். எப்படி வந்து டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணுறது அப்படின்றது அதில் ரொம்பவே தெளிவாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமேட்டா back piece and front piece வந்து முடிச்சிட்டேன். இந்த ரெண்டு பீஸுமே எனக்கு தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகல, கடகடன்னு நானே தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ இவங்களுக்கு வந்து பட்டி பீஸும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைனிங் பீஸோடு வச்சு அட்டாச் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இப்படி இது எல்லாமே எடுத்து வச்சு தைக்கும்போது எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி கடகடன்னு நம்ம அட்டாச் பண்ணிட வேண்டியது தான். நீங்கள் வந்து இந்த மெத்தடை ஒரு ஒரு டைமும் ஜாயின் பண்ணக்குள்ளே நீங்கள் வந்துட்டு லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிட்டு இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து தைக்கும் போதே எல்லா பீஸையும் அப்படியே வந்து லைனிங்கில் அட்டாச் பண்ணி கட் பண்ணி எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா ஒரு ஒரு பீஸாக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது லைனிங் ப்ளவுஸுக்கு தைக்கிற டைமை விட நார்மல் ப்ளவுஸுக்கு எவ்வளோ நாள் டைம் ஆகுதோ அந்த டைமை கால்குலேட் பண்ணி தைச்சிங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸை நம்ம ஒரு மணி நேரத்துலேயே வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இப்போ நான் எல்லாமே ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமா பட்டியும் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக சுலபமாக கடகடன்னு எப்படி தைக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கே வீடியோவில் தெரியும். நான் நிறைய வந்து ஸ்கிப் பண்ணவே இல்லை, அப்படியே லைன்லேயே தான் நான் வந்து வீடியோவை அப்படியே தான் நான் வந்து கொஞ்சம் ஒரு பாயிண்ட்டு கூட ஸ்பீட்லாம் வைக்காமல் நான் தைக்கிற ஸ்பீடையே அப்படியே வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கட் பண்ணும்போது மட்டும்தான் நான் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு, அதாவது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கும் இல்லையா, அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணும்போது மட்டும்தான் நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணியிருப்பேன். மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுட்டு கடகடன்னு நான் வந்து லைனிங் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 4 டாட் வரும் இல்லையா, அவங்களுக்கு என்ன அப்படின்னு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கிட்டேருந்து இடுப்பு கிட்ட வர அளவு வந்து பார்த்திங்கன்னா செஸ்டோட அளவு செஸ்டோட ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 40 இன்ச்சஸ். அதுவே வந்து பிரெஸ்ட் கிட்ட நம்ம அளக்கும் போது அவங்களுக்கு வந்து அளவு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அவங்களோட அளவு பார்த்திங்கன்னா அந்த இடத்த வந்து ஆம்கோல்லேருந்து இடுப்பு கிட்ட ஜாயின் பண்ணுற அந்த கிளாத் வந்து லைட்டாக லூஸ் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக 4 டாட், இன்னொரு டாட், 3 டாட் இல்லாமல் இன்னொரு டாட்டும் நான் வந்து பிடிச்சிருக்கேன். அந்த டக் பிடிச்சிருக்கேன், கொஞ்சமாக ஒரு 1/2 இன்ச்சுக்கு பிடிச்சிருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மெத்தடில் நான் இப்போ இதுக்குன்னு தனியாக துணி விடணும் அப்படின்லாம் இல்லையே, நம்ம நார்மலாக வந்து கட் பண்ணுறதை கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நம்ம வந்து டாட் பிடிச்சிட்டாலே போதும். இதுக்கு தனியாக அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படின்னா விட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சின்ன ஒரு கோடு தான் அந்த இடத்த வரும். அந்த டாட்டு அது சுருக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு வந்து அந்த இடத்த அந்த டாட் வந்து பிடிக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமேட்டா இப்போ வந்து கீழே பட்டி வந்து அட்டாச் பண்ணிவிட்டு கீழே எவ்வளோ அளவு நம்மளுக்கு வந்து தேவையோ அதை இடுப்பளவு, அதாவது வந்து பேக் பீஸோட அளவோடு வச்சு நான் பார்த்து செக் பண்ணிவிட்டு அதை அப்படியே மடித்து தைச்சிட்டேன். மடித்து தைச்சதுக்கப்புறமா இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணிடலாம். ஸ்லீவுக்கு வந்து தேவையான அளவுக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து ப்ளவுஸில் கட் பண்ணும்போதே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃபினிஷிங்காக வரும். ஸோ நான் அந்த மெத்தடில் தான் நான் இப்போ வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இதில் வந்து உள்வெட்டு ஆழம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் இந்த மாதிரி தான் மடித்து போட்டு எடுக்கும்போது எனக்கு என்ன ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே சைடாக வந்துருச்சுன்னு சொன்னாங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு சைடு வந்து நேர் பக்கமும் இன்னொரு சைடு வந்து கட்டை பக்கமும் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கேன். இப்போ வீடியோலேருந்து எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் நான் எப்படி எடுத்து அட்டாச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் நேர் பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் சைட் போட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக உள் கைக்குழி ஆழம் வந்து எடுத்துகிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கைக்குழி ஆழத்துக்கு நேராக தான் நம்மளோட ஆம்கோலோட டாட் இருக்கும் இல்லையா, அந்த சென்டர் டாட் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டா நம்மளுக்கு இன்னொரு டாட் பிடிப்போம் இல்லையா, அந்த டாட் வரணும். இதை மட்டும் ஞாபகமாக வச்சுட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுங்கள், கை ஸ்லீவ் அட்டாச் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பேக் சைடு, அதாவது உள் கைக்குழியோட ஆழம் எடுத்துகிட்டு ப்ளவுஸோட பேக் சைடில் வர மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுருக்கம் வந்துடுது. எப்படிடா இவங்களுக்கு ப்ளவுஸில் சுருக்கம் வந்தது என்கிட்ட காமிச்சாங்க ஒரு சிஸ்டர் வந்து, எனக்கு வந்து பின்னால் வந்து முதுகுக்கு பின்னால் இது மாதிரி ஒரு சுருக்கம் வந்துடுச்சு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்புறம் அவங்க ப்ளவுஸ் ஃபுல்லாக பிரித்ததுக்கு அப்புறமேட்டா தெரிஞ்சுது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எப்படி கரெக்டாக வரும். ஸோ அதை நான் வந்து கரெக்ட் பண்ணி மறுபடியும் ஸ்டிச் பண்ணப்போ கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆம்கோலில் வந்து அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் தான் சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு கையும் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் அட்டாச் பண்ண போகிறோம், ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஆம்கோலுக்கு நேராக வச்சு அந்த ஜாயிண்ட்டை வச்சுட்டு ஒரு சின்ன தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா அவங்களுக்கு தேவையான அளவு அந்த தையலை நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து கண்டிப்பாக ஆம்கோல் கிட்ட வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோடய வீடியோ அடுத்தடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதை விட பெட்டரான ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you.